ஆனால் நேற்றைய தினம் சட்டசபையை கூட்டியிருக்காங்க. அதில் ஆளுநர் வந்து உரையாற்றும் போது தேசிய கீதம் பாடாதது அவமதிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு?
தேசிய கீதம் பாடி தான் ஆகணும். ஏன்னா அது வந்து நம்மளோட உரிமை. நாடு பிரிக்கிற மாதிரி இருக்குது. தேசிய கீதம் பாடினீங்கன்னா அது நம்மளோட எல்லாம் ஒற்றுமை எல்லாமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாடு வந்து எங்கே தான் போகுதுன்னே தெரில. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரியா இருக்குது. பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கங்கே ரொம்ப மோசமாக நடக்குது. லேடிஸுங்களை தவறாக பண்ணிவிட்டு 3 மாதத்துலேயே வெளியே வந்துடுறாங்க. சட்டங்கள் வந்து சரியில்லை. கடுமையான தண்டனைகள் அதிகமாக இருந்தால் தான் தப்பு பண்ண மாட்டாங்க. தண்டனைகளே இல்லை. ஆனால் ஒருத்தர் கூட வயசானவங்க கூட ஆயா கூட காது அறுத்துன்னு போயிடுறாங்க. ஒரு முதியவர்கள் போகிறாங்க, அவங்களுக்கே வழிபறி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அப்போ தான் வெளியே சுற்றி தான் இருக்கிறாங்க. ஒரே அராஜகம் தான் இருக்குது இந்த அரசியல். இப்போ இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரியாணி கடையில் போகிறாங்க, சாப்பிட்றாங்க, அங்கேயும் துட்டு விடுறது கிடையாது. கட்சி இது ஒரு தலைவர் கரெக்டாக இருந்தால் தானே எல்லாமே கரெக்டாக இருக்கும். போலீஸும் எதுவும் கண்டுக்க மாட்றாங்க, எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இப்போ வந்து குடும்பத்தில் எல்லார் வீட்லேயும் பெண்ணுங்க இருக்கிறாங்க. இப்போ நமக்கு உணர்வு தேடுது. இப்போ நானே என்ன பண்ணேன், இப்போ ஒரு ஆட்டோவில் வராங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு முதல்வருக்கு அந்த கஷ்டம் இருக்கணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, அவங்க வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. கொடூரமாக நடக்கிறவங்களுக்கு தண்டனை அதிகமாக இருந்தால் அது வந்து பயப்படுவாங்க. ரெண்டாவது அந்த தவறு நடக்காது. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்களே. கேர்லெஸ்ஸாக போகிறாங்க, கேர்லெஸ்ஸாக வராங்க. மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி மாமியார் வீட்டுக்கு வர மாதிரி வராங்க. ஆனால் தண்டனைகள் கம்மியாக தான் இருக்குது. தண்டனைகள் அதிகமாக கொடுக்கணும். பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்கணும். வயசானவங்கலேருந்து வயசு பசங்களாம் நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. அங்கங்கே ஒரு டாஸ்மாக் கடைங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா ரோடுங்க சரியில்லை, காவாங்க இருக்குது. எவ்வளோ பேர் காவாங்களை ஊந்துடுறாங்க. காவா சரி பண்ணுறது கிடையாது. நல்லா காவா உள்ள ஊந்துடுறாங்க. லேடிஸுங்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையவே கிடையாது. என்ன பாதுகாப்பு இருக்குது? ஒன்றுமே பாதுகாப்பு இல்லை. போகிறாங்க, பைக்கில் போகிறாங்க, சைனா எடுத்துன்னு போகிறாங்க. பார்த்தா ஒரு 2 நாளில் வெளியே வந்துட்டு பார்த்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. மறுபடியும் அதே வேலை தான் செய்கிறாங்க. தண்டனை அதிகமாக கொடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த தவறு நடக்காத மாதிரி பண்ணுங்க. அதே தானே ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. எங்கே தண்டனை நடந்தாலும் எங்கே ஒரு தப்பு நடந்தாலும் முதல்வர் வந்து ஒரு கண்காணித்து போட்டு போலீஸை கடுபடியாக இருந்து பண்ணும். போலீஸே கண்டுக்க மாட்டுறாங்க. இந்த ஆட்சி எப்படின்னு தெரில, கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும். தேசிய கீதம் பாடலன்னா அவர் பண்ணது கரெக்டு தானே. இப்போ எங்களுக்கும் அந்த தானே வரும். நாட்டை ஏன் பிரிக்கிறீங்க? நாட்டை பிரிக்காதீங்க. நாட்டை வந்து நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி மேலே எடுத்து நினைக்கணும்ல. பிரிச்சுட்டு அதை ஆர்ப்பாட்டம் என்னத்துக்கு பண்ணுறீங்க? பண்ண ரொம்ப தவறானது இல்லை. இப்போது நாளைக்கு நான் அவங்களுக்கு வந்து தான் எல்லாருக்கும் நடக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு நடந்தது எல்லாருக்கும் நடக்கும். ஆனால் அந்த மாதிரி நடக்கக்கூடாது. நடக்காத அளவுக்கு தண்டனைகள் அதிகமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பண்ணுறது போராட்டம் வந்து நல்லது தானே. அது சின்ன குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பாக ரொம்ப இதுவாக இருக்குது. சட்டங்கள் கடுமையாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.